கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துதலையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். காலைதோறும் கர்த்தருடைய வார்த்தை என்ற தலைப்பில் நாம் வேத வசனங்களை தியானித்து வருகிறோம். இன்றைக்கு தியானத்திற்கு நாம் எடுத்துக்கொண்ட வேத வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 40ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். இதோ வருகிறேன், அப்பொழுது நான் இதோ வருகிறேன், புஸ்தகச் சுருளில் என்னை குறித்து எழுதியிருக்கிறது. இதோ வருகிறேன் என்று நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். மனுஷனுடைய பாவத்தை நிவர்த்தி பண்ணுவதற்கு பழைய ஏற்பாட்டு பலிகள் போதுமானதா இல்லை. ஆனாலும் மனுஷனுடைய பாவங்கள் நிவர்த்தி செய்யப்பட வேண்டும். இதற்காக நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து இதோ வருகிறேன் என்று சொல்லி தாமாகவே முன்வருகிறார். உலகத்தின் பாவத்தை சுமந்து தீர்ப்பதற்கு கிறிஸ்துவானவர் தம்மையே ஒப்புக் கொடுக்கிறார். இந்த உலகத்தில் தேவனுடைய ராஜ்யத்தை ஸ்தாபிக்கவும் தேவனை மகிமைப்படுத்தவும் கிறிஸ்துவானவர் வருகிறார். அந்தகாரத்தின் வல்லமைகளிலிருந்து மனுக்குலத்தை விடுதலை செய்வதற்காக இயேசு கிறிஸ்து இதோ வருகிறேன் என்று சொல்லுகிறார். இந்த ஊழியத்திற்கு கிறிஸ்துவானவர் தம்மை மனப்பூர்வமாய் ஒப்புக் கொடுக்கிறார். மீட்பின் ஊழியத்தை செய்வதில் கிறிஸ்துவானவர் உறுதியாயிருக்கிறார். காலம் நிறைவேறும் போது இதோ நான் வருகிறேன் என்று கிறிஸ்துவானவர் வாக்கு பண்ணுகிறார். இயேசு கிறிஸ்து இதோ வருகிறேன் என்று பழைய ஏற்பாட்டு காலத்தில் உள்ள எல்லா பரிசுத்தவான்களுக்கும் சொல்லுகிறார். புஸ்தகச் சுருளில் இயேசு கிறிஸ்துவை குறித்து எழுதியிருக்கிறது. புஸ்தகச் சுருள் என்பது தேவனுடைய தெய்வீக ஆலோசனையையும் தெய்வீக திட்டத்தையும் குறிக்கும் வார்த்தையாகும். மனுஷனுடைய பாவங்களை சுமந்து தீர்ப்பதற்காக இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வர வேண்டும் என்பது தேவனுடைய அநாதி காலங்களில் திட்டமிடப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவானவர் தம்முடைய தெய்வீக திட்டத்தின் பிரகாரமாக இதோ வருகிறேன் என்று சொல்கிறார். கர்த்தர் தாவீதின் செவிகளை திறந்தார். கிறிஸ்துவானவர் இதோ வருகிறேன் என்று சொன்னதை தாவீது தன்னுடைய செவிகளினால் கேட்கிறார். புஸ்தகச் சுருளிலே மீட்பின் உடன்படிக்கை எழுதப்பட்டிருக்கிறது. இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு உலக இரட்சகராய் வந்தார். தம்முடைய ஊழியத்தை மனப்பூர்வமாயும் சந்தோஷமாயும் ஏற்றுக்கொண்டார். நம்முடைய பாவங்களை மன்னிப்பதற்காக கிறிஸ்துவானவர் தம்மையே ஜீவபலியாக ஒப்பு கொடுத்தார். இயேசு கிறிஸ்து தம்முடைய திட்டத்தில் தோற்று போகவும் இல்லை, அவர் சோர்ந்து போகவும் இல்லை. பிதாவின் சித்தத்தை செய்வதற்காகவே கிறிஸ்துவானவர் பூமிக்கு வந்தார். தாவீது இயேசு கிறிஸ்துவின் வார்த்தையை இங்கு தீர்க்க தரிசனமாக சொல்லுகிறார். என் தேவனே, உமக்கு பிரியமானதை செய்ய விரும்புகிறேன், உமது நியாயப்பிரமாணம் என் உள்ளத்தில் இருக்கிறது என்பது இயேசு கிறிஸ்துவின் வாக்கியம். மகா சபையிலே நீதியை பிரசங்கித்தேன், என் உதடுகளை மூடேன், கர்த்தர் நீர் அதை அறிவீர்.
சுவிசேஷம் மனுபுத்திரருக்கு பிரசங்கிக்கப்படுகிறது. மகா சபையிலே தேவனுடைய நீதி பிரசங்கிக்கப்படுகிறது. தாவீது தேவனுடைய நீதியை மகா சபையிலே பிரசங்கித்தார். இயேசு கிறிஸ்து ஆசாரியராக நமக்கு மீட்பை கொண்டு வந்தார். அவர் தீர்க்கதரிசியாகிய மீட்பின் செய்தியை நமக்கு அறிவித்தார். அதன் பின்பு கிறிஸ்துவின் அப்போஸ்தலர்கள் ரட்சிப்பின் செய்தியை பிரசங்கித்தார்கள். இப்போதும் பரிசுத்த ஆவியானவர் தம்முடைய ஊழியக்காரர் மூலமாய் ரட்சிப்பின் நற்செய்தியை பிரசங்கித்துக் கொண்டு இருக்கிறார்கள். ஒரு அடிமை தன் எஜமான் சொல்வதை கேட்பது போல நாம் கர்த்தருடைய வார்த்தையை கவனித்து கேட்க வேண்டும். இயேசு நம்முடைய பாவங்களுக்காக தம்மைத்தாமே தியாகம் செய்தார். தம்முடைய இரத்தத்தினால் பாவங்களை மன்னிக்கவும் மனுக்குலத்தை மீட்கவும் சிலுவையில் மரித்தார். இந்த தியாகம் தேவ அன்பின் வெளிப்பாடாகும். நமக்காக தியாகம் செய்த அந்த இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவர் வழியில் நடப்போமா? ஆமென்.